அஸ்ஸலாமு அலைக்கும். திடுக்கம் நிறைந்த தீர்ப்பு நாள். அந்த தீர்ப்பு நாளை பற்றி இறைவன் தன் திருமறையில் கூறுகின்றான். எந்த தந்தையும் தன் பிள்ளைக்கு உதவ முடியாது, எந்த பிள்ளையும் தன் தந்தைக்கு உதவ முடியாது என கூறுகிறான். அப்பேற்பட்ட ஒரு திடுக்கம் நிறைந்த நாளாக அந்த தீர்ப்பு நாள் இருக்கின்றது. ஒரு நண்பன் இன்னொரு நண்பனை கண்டுகொள்ள மாட்டான். தன்னுடைய நிலை என்னவாகும், தனக்கு நரகமா சொர்க்கமா, தனக்கு இறைவன் என்ன தீர்ப்பு சொல்லப் போகிறான் என்று ஒவ்வொருவரும் திடுக்கத்துடன் இருக்கக்கூடிய அந்த தீர்ப்பு நாள். ஆனால் அந்த தீர்ப்பு நாளில் கூட சில மனிதர்கள் மிகவும் சந்தோஷமாக உற்சாகமாக இருப்பார்கள். நபிசல் அவர்கள் ஒரு சம்பவத்தை பற்றி இங்கே குறிப்பிடுகிறார்கள். என்னவென்றால், அல்லாஹ் தாலா சில மனிதர்களுக்கு மண்ணறையிலேயே அவர்களுக்கு இறக்கையை கொடுத்து விடுவான். அவர்கள் அந்த மண்ணறையிலிருந்து நேரடியாக அவர்கள் சுவனத்தின் வாசல் முன் போய் நிற்பார்கள். சுவனத்தின் வாசலிலே அவர்கள் நிற்கும்போது மலக்குகள் கேட்பார்கள், நீங்கள் நீதி விசாரணையை எதிர்கொண்டீர்களா என கேட்பார்கள். அதற்கு அந்த மக்கள் சொல்வார்கள், நீதி விசாரணையா, அப்படி எதுவும் எங்களுக்கு தெரியாது, அதை நாங்கள் எதிர்கொள்ளவில்லை என்று கூறுவார்கள். அப்படியானால் நீங்கள் சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை கடந்து விட்டீர்களா என மலக்குகள் வானவர்கள் கேட்பார்கள். சிராத்தல் முஸ்தகீம் பாலமா, அது எப்படி இருக்கும், அது எங்களுக்கு தெரியாது என்பார்கள். அப்படியானால் நீங்கள் வரும் வழியில் நரகத்தை பார்த்தீர்களா என்று அந்த வானவர்கள் கேட்பார்கள். நரகமா, அது எப்படி இருக்கும், அது எங்களுக்கு தெரியாது என்று அந்த மனிதர்கள் கூறுவார்கள். உடனே அந்த வானவர்கள், சுவனத்தின் காவலராகிய அந்த வானவர்கள் சொல்வார்கள், நீங்கள் நீதி விசாரணையும் நீங்கள் எதிர்கொள்ளவில்லை, நீங்கள் நரகத்தையும் பார்க்கவில்லை, சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தையும் கடக்கவில்லை, மண்ணறையிலிருந்து நேரடியாக இப்படி நீங்கள் பறந்து இந்த சுவனத்தின் வாசல் முன் வந்து நிற்கின்றீர்கள். இந்த அளவுக்கு உயர்தரமான ஒரு நற்கூலியை பெறுவதற்கு என்ன காரணம், நீங்கள் அப்படி என்ன அமல் செய்தீர்கள் என அந்த மலக்குகள் கேட்பார்கள். அதற்கு அவர்கள் சொல்வார்கள், நாங்கள் குறைந்த வருமானமாக இருந்தாலும் இறைவனுடைய அந்த விதியை, அந்த முடிவை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அதை நாங்கள் மனநிறைவோடு அந்த வருமானத்தில் நாங்கள் வாழ்ந்தோம். மேலும் சில மக்கள் பகிரங்கமாக செய்யக்கூடிய பாவங்களை நாங்கள் தனிமையில் கூட செய்ய மாட்டோம். ஏன் செய்ய மாட்டோம் என்றால், எங்களுடைய வெட்க உணர்வு எங்களை அவ்வாறு செய்ய விடாமல் தடுத்தது. அதனால் நாங்கள் தனிமையிலும் தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்தோம் என்று கூறுவார்கள். அதற்கு வானவர்கள் கூறுவார்கள், நீங்கள் செய்த இந்த செயல் மிக சிறந்தது, உங்களுடைய வரவு நல்வரவாகட்டும், உங்களுக்கு வாழ்த்துக்கள் என அவர்கள் கூறுவார்கள்.
ஆகவே இந்த சம்பவத்திலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், அல்லாஹ் தாலா எதற்காக அவர்களுக்கு இப்பேற்பட்ட ஒரு அந்தஸ்து, மண்ணறையிலிருந்து இறக்கைகளுடன் நேரடியாக சுவனத்திற்கு வரக்கூடிய, விசாரணையே இல்லாமல் சுவனத்திற்கு வரக்கூடிய அந்த இப்பேற்பட்ட ஒரு பெரும் நற்கூலியை அவர்கள் எப்படி பெற்றார்கள் என்றால், அவர்கள் தனிமையிலும் தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்தவர்களாக இருந்தார்கள். இறைவனுடைய விதியை, அந்த குறைந்த வாழ்வாதாரத்தை, இறைவனுடைய விதியை அதை பொருந்தி கொண்டு அதில் மனநிறைவோடு இறைவனை குறை சொல்லாமல் வாழ்ந்தார்கள். அத்தகைய நல்ல மக்களாக, நல்ல ஈமானுடைய மக்களாக நாமும் வாழ்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.